முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலாய் செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமல தூயிலழாய் செப்பன்ன மென்மூலை ുൽ നപ്പിന്നെ നങ്ക തിരുവെതുയി ഊക്കമും തട്ടൊളിയും തന്തുമണനെ ഇപ്പോതെയം നീരാട്ടേലോ എം ബാബ് முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று என்று தொடங்கும் திருப்பாவை பாடலின் பொருள் முப்பத்து மூன்று கோடி தேவர்களுக்கு எல்லாம் முன்னதாக சென்று பக்தர்களின் துடைக்கும் கலியுக கடவுளே எழுவாயாக நேர்மையானவனே ஆற்றல் மிக்கவனே பகைவர்களுக்கு பயத்தை கொடுக்கும் தூயவனே எழுவாயாக பொற்கவசம் போன்ற மென்மையான ஸ்தனங்களும் பவளச் செவ்வாயும் சிற்றடையும் கொண்ட நப்பின்னை பிராட்டியே லட்சுமிதாயே எழுவாயாக எங்களுக்கு விசிறி கண்ணாடியுடன் உன் கணவனாகிய கண்ணனையும் தந்து இப்போதே எங்களை அருள்மலையில் நனையச் செய்வாயாக விளக்கம் எல்லார்க்கும் முந்திய தெய்வம் கண்ணனே என்கிறாள் ஆண்டாள் உண்மைதானே ஆதி மூலமே என்று கஜேந்திரன் யானை அலறியதும் கருடன் மீதேறி காற்றினும் வேகமாய் வந்து முதலையிடம் இருந்து காத்தான் பிரகலாதன் அழைத்ததும் கருடனை கூட எதிர்பாராமல் தூணில் இருந்தே நரசிம்மமாய் வெளிப்பட்டான் அதனால்தான் இப்படி ஒரு பட்டம் அவனுக்கு நன்றி